வணக்கம். கூட்டுறவுத்துறையில் வந்து இப்போ தான் ஒரு ரெக்ரூட்மெண்ட் முடிச்சிருக்குங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து அரௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்துக்கு மேலே வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிட்டர்ன் முடிஞ்சு இப்போ ச அது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கும் நேர்முக தேர்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்டுருந்தாங்க. ஸோ இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா SECOND LIST எதுவும் வர வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. ஸோ இன்னும் நிறைய பேர் வந்து மார்க் கம்மியாக எடுத்தவங்க லிஸ்ட்டில் வராதவங்களுக்கு அடுத்த வந்து இது இந்த நோட்டிஃபிகேஷன் அது அது மத்திய கூட்டுறவு வங்கி, சரிங்களா, டிஸ்ட்ரிக்ட் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கு, அப்புறம் வந்து மாநில கூட்டுறவு வங்கி ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் போர்டு. ஸோ இதுக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் எப்போங்க வரும் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த காணொலி. நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு உங்கள் கொஸ்டின் வந்து என்னென்னா, SECOND LIST வருமா வராதா, எந்தெந்த கட் ஆஃப்லாம் கிடச்சிருக்கு அப்படிங்கிற கொஸ்டின்ஸ் உங்கள் மனசில் ஏறும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்தை பொறுத்து வந்து அந்த கட் ஆஃப் வந்து ரேஞ்ச் ஆகுங்க, சரிங்களா. ஒரு சில மாவட்டங்களுக்கு இரநூறுக்கு நூற்றி பதினஞ்சு கொஷின், நூற்றி இருபது கொஷின் வந்திருக்கு. ஒரு சில மாவட்டங்களுக்கு இரநூறுக்கு வந்து நூற்றி முப்பது அந்த மாதிரி தான் வந்து கிடச்சிருக்கு, சரிங்களா. இப்போ இரநூறுக்கு நூற்றி நாற்பதுக்கு மேலே கிடச்ச போட்டவங்க எல்லாருக்குமே வந்திருக்கு, சரிங்களா. நான் கண்டிப்பாக சொல்லுவேன், இரநூறுக்கு நூற்றி நாற்பது கொஷின்ஸ் மேலே போட்டவங்க எல்லாருக்குமே வந்திருக்கு. அந்த இரநூறுக்கு நூற்றி முப்பது டு நூற்றி நாற்பதில் ஒரு பாதி பேருக்கு வந்திருக்கு. மற்றபடி பேசுகிற அந்த அவங்களுடைய கம்யூனிட்டி, அப்புறம் தமிழ் வழி சான்றிதழ் பிஎஸ்டிஎம் வச்சுருந்தா அவங்களுக்குலாம் வந்து நூறுக்கே கிடச்சிருக்கு. பிஎஸ்டிஎம் வச்சுருந்தவங்களுக்கு நூறுக்கே கிடச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ரேஞ்சில் தான் வந்து இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து விட்டுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பியூர் மெரிட் அடிப்படையில் தான் இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்திருக்குங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, அந்த மாதிரி காசு வாங்குறாங்களா, இந்த மாதிரி காசு வாங்குறாங்களா, இதெல்லாம் பியூர் மெரிட்டில் தான் நீங்கள் பாஸ் ஆகி வந்திருக்கீங்க. அதை நீங்கள் முதல்ல மனசில் வச்சுக்கோங்க. ஓகே. ஸோ ரெண்டாவது கட்டம் வந்து பார்த்திங்கன்னா வர்ற பத்தொம்போது அல்லது இருபது இரண்டு தேதிகளை வந்து நேர்முக தேர்வு நடைபெற போது SECOND LIST வர்றதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் ரிஜெக்ட் ஆவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்டிஃபிகேட் கரெக்டாக இல்லை அப்படின்னா அவங்க ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் என்ன பண்ணிருக்காங்கன்னா வெறும் பிகாம் மட்டும் படிச்சிருந்து இந்த கோர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களாம் பாஸ் ஆகியிருந்தாலும் ரிஜெக்ட் ஆகிடுவாங்க. இல்லை வேறு ஏதோ பல காரணங்களாக எக்ஸாம் போகாத இன்டர்வியூ போகாதவங்கனாலும் அது வந்து பார்த்திங்கன்னா ஒன் is to two என்ற அடிப்படையில் இருக்கிறனால வந்து அடுத்த கேட்டகரி உள்ளவங்களுக்கு தான் வரும், சரிங்களா. உதாரணமாக சொல்லப்போனால் மதுரை மாவட்டத்துக்கு உதாரணமாக எழுபத்தஞ்சி வேக்கன்சி அப்படின்னா நூற்று ஐம்பது பேர் வந்து உள்ளே போவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அதாவது இன்டர்வியூக்கு வந்து எப்படி கனெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, அதாவது உங்களுடைய மதிப்பெண் இருக்குல்ல, இப்போ நூற்றி எழுபதுக்கு உங்கள் மதிப்பெண்ணை வந்து எண்பத்தஞ்சுக்கு கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. அதெல்லாம் அப்படியே இர இரண்டால் வகுத்துருவாங்க. சரிங்களா? எண்பத்தஞ்சு இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா முப்பதுங்கிறது பதினஞ்சாக கன்வெர்ட் பண்ணிங்க. அப்போ எண்பத்தஞ்சு பதினஞ்சு பதினஞ்சு ப்ளஸ் நூறு வந்துடுது. அந்த இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணுற எல்லாருக்குமே ஒரு ஆறு மார்க் கன்ஃபார்முங்க. சரிங்களா? இன்டர்வியூவில் அட்டன் பண்ணுற எல்லாருக்குமே ஒரு ஆறு மதிப்பெண் வந்து கன்ஃபார்மு. ஸோ அப்புறம் வந்து எக் என்ன மாதிரி எக்ஸ்பிரஸ் பண்ணுறீங்க, என்ன மாதிரி பேசுகிறீங்க பொறுத்து தான் உங்கள் மார்க்லாம் வேரி ஆகும். ஸோ ஓரளவு உள்ளே போயிட்டாலே வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி வேலை கிடைச்ச மாதிரி தான். சரிங்களா? அது ஏன்னா உங்களில் ஒருத்தருக்கு வேலை கிடைக்கும் போது ஒருத்தருக்கு வேலை கிடைக்கல. யார் வந்து ஹை கட் ஆஃப் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு கன்ஃபார்மாக வேலை கிடைக்கும். ஏன்னா அவங்க ரிட்டர்ன்லேயே அதிக மார்க் எடுத்திருக்காங்க, அப்போ அவங்களுக்கு வேலை கிடைச்சி தான் ஆகணும். இப்போ ரிட்டர்ன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மார்க் எடுத்திருக்காங்கன்னா அப்போ வந்து அவங்களுக்கு தான் கூட மதிப்பெண் போட வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஒரு சில பேருக்கு தான் அப்போ அப்படி வந்து பார்த்தாலுமே கூட இருபதா மதிப்பெண் போட முடியும். பதினஞ்சுக்கு ஆறு எல்லாருக்கும் வந்துடும். நல்லா கட் ஆஃப் எடுத்தவங்களுக்கு வரும், கட் ஆஃப் கொஞ்சம் கீழே எடுத்தவங்களுக்கு வந்துடும். சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எதில் பெரிய வித்தியாசம்லாம் இருக்காது. சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் கட் ஆஃப் ஹையாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஜாப் கன்ஃபார்ம்னு இது நினச்சிக்கிட்டு இருக்கலாம். சரிங்களா? மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா போகிறவங்க வந்து மார்க் கம்மியாக தான் எனக்கு கிடச்சின்னு ஃபீல் பண்ணுறவங்க வந்து இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக எடுத்துக்கோங்க. சப்போஸ் ஒரு வேளை கிடைக்காட்டியும் கூட அடுத்து எஸ்ஆர்பி வரப்போகுது, அதாவது ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் போர்டு, டிசிசி வரப்போகுது, ஹை மார்க் எடுத்து மெரிட்டில் வந்து நீங்கள் உள்ளே போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து எல்லோரும் தேவைப்படுறது அடுத்து வந்து மத்திய கூட்டுறவு வங்கி வரப்போதா மாநில கூட்டுறவு வங்கி வரப்போதா அப்படின்னு கேள்வி வந்து எல்லாருக்கும் கேட்கும். ஸோ நமக்கு தெரிஞ்ச முதல்ல வந்து ஒரு சுற்றறிக்கை வந்து கிடச்சிது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரிக்குள்ளே மத்திய கூட்டுறவு வங்கிக்கு காலி பணிகள் எண்ணிக்கை வர வந்து அந்தந்த ஹெட்டுக்கு வந்து அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு சுற்றறிக்கை. ஸோ அது ப்ராசஸ் முடிச்சுன்னா எவ்வளோ சீக்கிரம் நோட்டிஃபிகேஷன் வருமோ அதுவும் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். போல் ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் போர்டுக்கும் சீக்கிரம் நோட்டிஃபிகேஷன் கொடுக்க போகிறதா வந்து இப்போ கரண்டாக வந்து டிசிஎம் கோர்ஸ் போ போவாங்கள்ல, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அங்கே கேட்டு சொன்னாங்க. அவங்க சொல்கிறாங்க ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் போர்டும் வரப்போகுது. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா முந்தைய ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டைம் கிடைக்கல. ச உடனே ஜிஓ பாஸ் பண்ணாங்க, அடுத்த ஒரு வாரத்தில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துறாங்க, நாற்பத்தி நாலில் எக்ஸாம் வச்சு ரிசல்ட்டும் போட்டு இது பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு வந்து நமக்கு நிறைய டைம் கிடைக்குங்க. ஸோ இதை உணர்ந்து வந்து நம்ம படிக்கிறதா நம்ம சால சிறந்த கடமையாக இருக்கும். ஸோ அதனால் நிறைய டைம் கிடைக்குது, அதை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாம் போல் இந்த கொஷின்ஸ் வந்து ரொம்பலாம் ஈஸியாக கேட்க மாட்டாங்க, கொஞ்சம் மாட்ரேட் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை தயார்படுத்திக்கோங்க. ஸோ நம்மளுடைய கைடன்ஸ் வந்து உங்களுக்கு எப்பயுமே இருந்துக்கிட்டு இருக்கும். நம்ம ஸ்டடி மெட்டீரியல் வாயிலாகட்டும் தொடர்ந்து வந்து ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸும் ப்ரொவைட் பண்ணுறோம். நீங்கள் தொடர்ந்து வந்து புதிதாக பார்க்குறவங்க மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த காணொலியில் நம்ம மீண்டும் சந்திக்க தான் போகிறோம். உங்களில் யாருக்காவது ஸ்டடி மெட்டீரியல் எதுவும் தேவைப்பட்டது அப்படின்னா மறக்காமல் அந்த டிஸ்பிளே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சாட் பண்ணி நீங்கள் ஸ்டடி மெட்டீரியல் வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம். தொடர்ந்து வந்து இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.